வாழ்க விவசாயம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, கிழக்கு கடற்கரை குட்டை ரகம், கிழக்கு கடற்கரை சாலை குட்டை ரகம், இதை தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். அனைத்து விவசாயிகளுக்கும் 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லா விவசாயமே இந்த 2024 உங்களுக்கு வந்து ஒரு புது வருஷமாக இருக்கட்டும். விவசாய அனைவருக்குமே ஒரு பெரிய இதாக இருக்கணும். நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கி, நம்ம கிழக்கு கடற்கரை சாலை குட்டை ரகம். அதாவது இது என்னன்னாக்கி, கிழக்கு கடற்கரை சாலைன்னா அதாவது கடல் வழியா வந்தது தான் தென்னங்கன்று பார்த்துக்கிடுங்க. கடல் வழியா வந்தது தான் தென்னங்கன்று. விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரியும் அது. தண்ணி எல்லாம் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, தண்ணி உப்பு தண்ணியா இருக்கு, தென்னங்கன்று வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது அதுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். கடற்கரை சாலை, கிழக்கு கடற்கரை சாலை குட்டை ரகத்தை பற்றி. இதில் என்ன பெனிஃபிட்னாக்கி, அதாவது மண்ணுக்கு வந்து பழைய காலத்தில் வந்து இலங்கை அந்த மாதிரி அந்த சைடில் எல்லாம் இருந்து கடல் வழியாக வந்தது தான் தென்னங்கன்று. அதை தான் மக்கள் எடுத்து என்ன செய்தாங்க, தென்னை மரத்தை அதை தென்னையில வந்து அதை மரம் நம்ம மண்ணில் வந்து ஊனி அது காய்ச்சி அதுல இருந்தா தேங்காய் நம்ம எடுத்தோம், பதிலொன்று எடுத்தோம். நம்ம பழைய காலத்து முன்னோர்களுக்கெல்லாம் தெரியும். சரியா? அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால தண்ணியை பற்றி நீங்கள் எந்த ஒரு விவசாயமே நீங்கள் பயிர வேண்டாம். தண்ணி செழிப்பாக இருந்தால் மாத்திரமே போதும். அது உப்பு தண்ணியாக இருந்தாலுமே, உப்பு தண்ணி அதாவது அதுக்காண்டி நான் கடல்ல இருந்து நீங்கள் குவாரி ஊற்றுங்க அப்படின்னு நான் சொல்லலை. போர்ல வந்து நம்ம இப்போ போர் போட்டோம்னா லேசாக சப்புன்னு சவுக்கழிச்சிட்டு லேசாக உப்பு மாதிரி லேசாக சவுக்கழிச்சிட்டு ஒரு மாதிரி உப்பு தண்ணி மாதிரி இருக்கும். அதெல்லாம் பெரிய அளவில் பெனிஃபிட்டே கிடையாது. அது அந்த தண்ணிக்கு மரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. தண்ணி செழிப்பாக இருந்தால் மாத்திரமே போதும். அதுக்கு வந்து தென்னங்கன்று பொறுத்தளவில் தென்னங்கன்றுல 12 வெரைட்டி உண்டு. 12 வெரைட்டியுமே தண்ணிக்கு அந்த சப்பு தண்ணிக்கு என்ன செய்யும், செம்மையாக வரதான் செய்யும். சரியா? அதனால இந்த வீடியோ வந்து எல்லா விவசாயிக்கும் பெரிய முக்கியமாக பார்த்துக்கிடுங்க. தண்ணி உங்களுக்கு போரில் செம்மையாக செழிப்பாக இருந்தாலே நீங்கள் வந்து தென்னை மரம் கண்டினியூவாக நட்டு வைக்கலாம். அது வந்து தென்னம்பிள்ளை வந்து ஒரு பாரம்பரியமாக வருமானம் தரக்கூடியது பார்த்துக்கிடுங்க. சரியா? அதனால நம்ம இந்த கிழக்கு கடற்கரை சாலை குட்டை ரகம் வந்து என்னடி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த மடல் இருக்குல்ல, இந்த மடல் வந்து பிரவுன் கலர்ல இருக்கும் பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கங்க, எல்லா மடலுமே இந்த மட்டை வந்து பிரவுன் கலர்ல இருக்கும். இதுதான் இந்த மட்டையை பார்த்தாலே தெரியும் பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கிழக்கு கடற்கரை சாலை குட்டை ரகம். சரியா? காயும் ஆவரேஜா உங்களுக்கு என்ன செய்திரும், ஒரு 550 to 600 gram இந்த மாதிரி எடை அடிக்கும். உள்ள பருப்பும் அதே போல திண்ணமா இருக்கும். 2.5 to 3 வருஷத்துல காய்ப்பு வந்துடும். இதில் கேரண்டியா கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, எந்த விவசாயிக்கு தேவைன்னாலும் வாங்க கேளுங்க. நம்ம Anu Narsary garden Kanyakumari மாவட்டம் சொத்தோலை பீச் பக்கத்துல இருக்கு. எந்த விவசாயிக்கு தென்னங்கன்று தேவை இருந்தாலும் சொல்லுங்க. நம்ம எந்தெந்த முறையில நம்ம வைக்கிறது, என்னென்ன முறையில நம்ம பராமரிக்கிறது அப்படிங்கிறத எல்லாமே விளக்கம் நான் தாரேன். உங்க எந்த கஸ்டமருக்கு ஏதாவது தேவைன்னாலும் சொல்லுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ஓகே, மிக்க நன்றி.